PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
இப்ப அவருக்கான ஒரு தலைப்பு. அண்ணெல்லாம் இப்ப பேச்சுலகினுடைய பெரிய ஜாம்பவான். 16 வருஷம் முன்னாடி நான் கலந்துக்கிட்ட பேச்சு போட்டியில சார் வந்து ஜட்ஜு. அந்த ரவுண்ட்ல எனக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர்லாம் கூப்பிட்டாரு. இப்ப பாருங்க, அவருடைய போதாத நேரமா ஏன் நல்ல நேரமா தெரியல. இப்ப அவருக்கே நம்ம டாபிக் தரோம். எனக்கு எண்டே கிடையாது.
அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜாவினுடைய பாடல் வெளியீட்டில் கலந்து கொள்கிற இந்த நாள் எனக்கு இனிய நாள். தகுதியுள்ள தமிழர்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகிற தகுதியை பெற்றிருக்கிற தம்பி சிவகார்த்திகேயனுக்கு என்னுடைய முதல் நன்றி. இந்த படத்தில் நான் நடிப்பதற்கு முதலில் ஒரு புள்ளியை போட்டவன் ரேடியோ மிர்சி தம்பி ஷா. இந்த படத்தில் நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு படத்தில் இப்பொழுது போட்ட பாடல் ஒரு சன் நியூஸ் தொலைக்காட்சியில் என்னை காயப்படுத்த வேண்டும் என்று கருதிய ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு துப்புனா தொடச்சிக்குவேன்னு நான் பதில் சொன்னேன். அது எனக்கே வந்து ஆப்பா அமையும்னு நான் நினைக்கிறேன். இப்போ துப்புனா தொடச்சிக்கிறான் போல தான் தெரியுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அதில் என்னுடைய மண்ணை சார்ந்த தம்பி கார்த்திக் வேணுகோபால் இயக்குனராக இதிலே முத்திரை பதித்திருக்கிறான். அண்ணன் யூகேன்னு சொல்கிறாங்க. அவர் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் நடக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை உண்டு. இல்லை, ஆயிரம் கவலை இருந்தாலும் அந்த படப்பிடிப்புக்கு வருகிற பொழுது அவர் யூகே பார்த்துட்டா நானே ஒரு பூவாக மலர்ந்து விடுவேன். இதில் எனக்கு எண்டே இல்லை அப்படின்னு தலைப்பு வேற. நான் தலைப்புகளில் பேசி 42 தங்கப்பதக்கங்களை பெற்றவன்.
இன்னைக்கு எனக்கு ஒரு தலைப்பு தந்திருக்காங்க, எனக்கு என்டே இல்லைன்னு. என்னுடைய நடை தள்ளாடலாம், என்னுடைய நடை தடுமாறலாம், என்னுடைய நடை தள்ளாட்டம் காணலாம், ஆனால் நான் கொண்டிருக்கக்கூடிய லட்சிய உணர்வுகளுக்கு முடிவே இல்லை, இல்லவே இல்லை அப்படின்னு சொன்ன கலைஞரின் 96வது பிறந்த நாள் இந்த நாள். நான் இப்ப சொன்ன வசனம் அவர் சொன்ன வசனம். ஆகவே என்டே கிடையாது வாழ்க்கையில. இந்த குமரன் தான் இந்த பாட்டை எழுதினார்னு சொல்லி அவரை சக்கர நாற்காலியில் அழைத்து வந்த பொழுது என்னுடைய நெஞ்சம் பனிக்கட்டியாக உருகிவிட்டது. எனக்கு ரொம்ப இதில் மகிழ்ச்சி என்னன்னா, இந்த மாதிரி தம்பிகளையும் இதிலே பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சத்தை நாம் தந்திருப்பதற்கு நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு படம் ஒரு வகையில் மானுடத்தை நேசிக்கிற படமாக வந்திருக்கிறது. இதில் ரொம்ப லோ பட்ஜெட்டு அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படி ஒன்றும் அடம் ஒன்றும் பிடிக்கலை. ஆனாலும் வேட்டி சட்டை கூட இவ்வளோ புவராக இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். சரி, ஒன்றுமே கேட்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் தம்பிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னுடைய வெளிச்சத்தில் ஒரு பகுதி பிளாக் ஷீப்புக்கும் உண்டு. என்னன்னா, தமிழ்நாட்டில் தடம் பதிக்க வேண்டும் என்று கனவு காணுகிற தம்பிகள் தலைநகர் சென்னைக்கு வந்து அவன் கால் ஊன்ற முடியாமல் தத்தளிக்கிற பொழுது ஒரு யூடியூப் சேனலை தொடங்கிடுவான். அந்த யூடியூப் சேனல் தொடங்கின உடனே எனக்கு அலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு இன்டர்வியூ வேணுமே அப்படின்னு கேட்பாங்க. என்ன கிடைக்கும், ஏது கிடைக்கும், ஒன்றுமே கிடைக்காது. ஆனால் நான் உடனே அந்த இன்டர்வியூ கொடுப்பேன். அப்படின்னா பிஹைண்ட் வுட்டு யூடியூப் சேனலில் பிளாக் ஷீப்புக்கு ஒரு பேட்டி கொடுத்த பொழுது, என் பேர் நாஞ்சில் சம்பத்து, எனக்கு போட்டியாக இன்னொரு சம்பத்தா அன்னைக்கு அரவிந்த் வந்தார். அதை விக்கி கேள்வி கேட்டார். அதுக்கு பிறகு அந்த பிளாக் ஷீப் தம்பிகள் என்னில் இரத்தமும் சதையுமாக கலந்து விட்டார்கள். அந்த தம்பிகளோடு பணியாற்றுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் சினிமா இதழ் படிப்பதில்லை. நான் டெய்லி செய்தித்தாள் படிக்கிற பொழுது சினிமா நியூஸ் படிக்கிறதில்லை, ஸ்போர்ட்ஸ் நியூஸ் படிக்கிறதில்லை. நான் சினிமாவுக்கு ரொம்ப அந்நியமானவன். ஆனால் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் ரெண்டாவது படமாக வந்த படம் எனக்கும் ரெண்டாவது படம். ஆனால் எனக்கு இந்த படத்தில் நானே பாடினங்கிறது எனக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. இப்போ எனக்கு இதை பார்த்ததற்கு பிறகு சினிமா உலகத்தில் நாஞ்சில் சம்பத்திற்கும் இனிமேல் எண்ட் இல்லை. வருகிற காலம் செல்லும்.
சபாஷ் சபாஷ்
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam CS, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.